தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிருக்கா அப்படிங்க. நல்ல விஷயத்தை சொல்கிறதுங்க உட்கார வச்சு போட்டுங்க, அவங்களுக்கு கொஞ்சி கண்ணே பொண்ணே தங்கம் அப்படின்னு கொஞ்சம் நீங்கள் நல்ல விதமாக சொல்லுங்கள். ஏன் இங்கே வாங்க உட்காருங்க, அப்புறம் எங்கே போயின நீ, அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ, நான் சொல்லிட்டே இருக்கிற கம்முண்டா இருக்கிற நீ, அந்த மாதிரி பேசினா அப்புறம் அதுவும் அப்படி தாங்க இருக்கும். எந்த ஒரு விஷயங்களையே அதாவது அன்பால் ஒன்று தாங்க எவ்வளோ பெரிய விஷயங்களாக இருந்தாலும் சாதிக்க முடியுங்க. தொடர்ந்து அன்பு காட்டிட்டு வாங்க, எப்படியாப்பட்ட கல்லும் கரையும். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு கடினமாக இருக்கிற ஒரு மனிதனும் அன்பால் மட்டுமே திருத்தலாங்க. அதட்டியோ அதிகாரம் பண்ணியோ திருத்தும் போது அவங்க கூட மூர்க்க குணங்களும் கோபங்களும் அதிக வெளிப்படுங்களாமா. அவங்க அப்புறம் உங்களை பழிவாங்கன்னு நினைக்கணும், நீங்கள் அவங்கள பழிவாங்கன்னு நினைக்கணும். இந்த வக்கர புத்திகளாக மாறிக்குங்களாமா. அதுக்காண்டி நம்ம ஒரு அன்பால் தான் ஒருத்தர் திருத்தணும். இது அன்பு தொடர்ந்து காட்டிட்டு வாங்க. ஒரு முறை இல்லைனாலும் ஒரு முறை அவங்க திருந்துவாங்க. அதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அது விட்டு போட்டு நான் ஒரு முறை பேசணுங்க, அவங்க பேசலைங்க, நான் வந்துட்டேனுங்க, அந்த மாதிரி சொல்ல வேண்டாங்க. புரியுதுங்களா? அதை நம்ம நிதானமாக சொல்லணுங்க, திரும்ப திரும்ப சொல்லணுங்க. புரியுதுங்களா? பொறுமையோடு சொல்லணுங்க, அவசரப்பட்டு சொல்லக்கூடாதுங்க. அப்புறம் உணவை போட்டு திணிக்கக்கூடாதுங்க. இது சாப்பிடு, இது தின்னு, இது வச்சுக்கோ, வா வா, சாட் போட்டு போ, அப்படி அந்த மாதிரிலாம் பேச வேண்டாங்க. வாச்சாமி கண்ணை பொண்ணு தங்கம் அப்படி சொல்லி தாங்க இன்றைக்கெல்லாம் காரியத்தை சாதிச்சுக்கோணுங்க. நல்ல விஷயங்களை திணிக்கக்கூடாதுங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்களே பின்பற்ற வேண்டுங்க. பெரும்பாலான குழந்தைகளுக்கு காதால் கேட்டுங்க கற்றுக்கொள்வதை விட கண்ணால் பார்த்து கற்றுக்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குதுங்களாம்மா. பெற்றோர்களை குழந்தைகளுக்கு முன்மாதிரியெல்லாம் இல்லைங்க. அவர்கள் நடத்தையும் பார்த்து குழந்தைகள் தானாக கற்றுக்கொள்ளுங்க. செல்போன் பார்த்தால் கண் கெட்டுவிடும் என்று குழந்தைகளுக்கு சொல்லிவிட்டு கணவனும் மனைவியும் மணிக்கணக்காக உட்காந்து செல்போன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன பிரயோஜனம் சொல்லுங்க. இப்போ நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும் இல்லைங்களா? நடந்து அந்த மாதிரி இருக்கும்போது தாங்க அந்த குழந்தைய நம்மளை பார்த்து திருந்துங்க. நம்ம எதாவது புக்கு படிச்சுட்டு இருந்தோம்னா, ஓ அப்பா அம்மா படிக்கிறாங்க செய்கிறாங்க, நம்ம போய் படிக்கலாம் அப்படின்ற மாதிரி டிவி பாருங்கள், வேண்டான்னு சொல்லிங்க. ஒரு அரை மணி நேரம் பாருங்கள். அரை மணி நேரம் பார்த்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் படுத்துடணுங்க. நேரமாக படுங்க. அப்போ தான் நேரமாக எழுன்ற நிலைகள் கொடுக்கும். நம்ம 11 மணி வரைக்கும் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம்னா அப்புறம் காலையில் 9-10 மணிக்கு தான் நம்ம எழுவோங்க. ஸோ அதனால் நம்மளுடைய வளர்ப்பு அப்படின்றது ஒன்று இருக்குதுங்க. புரியுதுங்களா? அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.